தளம் வெட்ட சொன்னாங்க. நாற்பதாயிரம் செலவழிச்சிருக்காங்க. செலவழித்து அடிக்கல் நாட்டினாங்க. எல்லாம் செஞ்சு முடிஞ்சு பாருங்கள், எல்லாம் கட்டி குறைத்தானே இருக்குங்க. லோனு ஒன்று லோனில் கட்டி தரேன் நாங்கள் டஸ்ட் மூலியமாக மூ மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா பிடிச்சாங்க. பிடிச்சி ஒரு மூணு ஒரு வருஷமாக பிடிச்சாங்க. பிடிச்சி இந்த குறை வேலையை செஞ்சோம். பவுண்டேஷன்லாம் போட்டுங்க செஞ்சோம். அதுவும் அப்படியே நிப்பாட்டிட்டாங்க. திரும்ப எஸ்டேட்டில் சொல்லிட்டாங்க, கட்சியில் பாஸ் ஆகிருக்கு, குவார்ட்டர்ஸ் எல்லாம் திரும்ப கட்டி கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த லோனை நிப்பாட்டியாச்சுங்க. இந்த வீடு கட்டி அப்படியே குறை இருக்குங்க. திரும்ப முப்பது வீடுக்கு பாஸ் ஆகிருக்குன்னு அது பவுண்டேஷன் போட்டுங்க, அதுவும் குறைங்க.
அது தேலை பிடிங்கி டோசர் போட்டு நாங்கள் தான் எல்லாம் எங்கள் சல்லியை செலவழித்தோம். செலவழித்து நாங்கள் ஒவ்வொருத்தர் இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் செலவழிச்சதுக்கு எந்த ஒரு பர்சனும் நன்மை படலை. அதுக்கு பிற்பாடு நாங்களும் பல மினிஸ்ட்ரி மூலியமாகவும் அரசியல்வாதிகள்கிட்ட சொல்லியிருந்தோம். சொல்லியிருந்தோம் அதை கவனத்துக்கு யாருமே எடுக்கலை. எழுத்து மூலியமாக லெட்டர் கொடுத்துருக்கோம், அதுக்கும் எந்த ஒரு கவனத்துக்கு எடுக்கலை. மறுபடியும் எஸ்டேட் மேனேஜ்மெண்ட் மூலியமாக அது உதவி கிடக்கும் ட்ரஸ்ட் மூலியமாக சொல்லி அவங்ககிட்ட பெரிய பல விஷயங்கள் செஞ்சுருக்கோம், இன்கொயரி செஞ்சோம். அதிலே தூரமாக இருக்குன்னு சொன்னாங்க. நாங்கள் ட்ரஸ்ட் எழுதிருக்கோம், அங்கே எழுதிருக்கோன்னு எந்த வேலை திட்டம் செய்யலை.
எங்களுக்கு வீடு இல்லை, வீடு இல்லை, வீடு வசதி இல்லை. இது இது இதுகளை பற்றி நான் கேட்டு அந்த இடம் வாங்குறதுக்கே ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அந்த இடம் கேட்டு ஓகே பண்ணுவேன். அதுக்கு பிறகு லேண்ட் தந்தாங்க. லேண்ட் கொடுத்து நான் நாங்கள் வந்து எங்கள் சொந்த காசில் போட்டு சம்சாரத்தில் நான் ஒரு தோட வச்சு அதை கூட திருப்பலைங்க. அப்போ எனக்கு வருமானம் இல்லை. எனக்கு இப்போ பிள்ளைங்க அது அதெல்லாம் இருந்து எனக்கு தேடுற சம்பளம், நானும் ஒய்ஃபும் வேலை, அது வந்து எங்கள் சாப்பாடு இதுகளுக்கு பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு இது இது செலவுக்கே போகுது. எனக்கு வீடு கட்டுற வசதி வாய்ப்பு எனக்கு இல்லை. ஃபவுண்டேஷன் போட்டு கொடுத்து இது வரைக்கும் அதுக்கு எந்த ஒரு நம்ம முடிவும் இல்லை. லேண்டு விட்டு சாதாரணமாக எங்கள் எங்களுக்கு ஃபவுண்டேஷன் போட்டு எட்டு வருஷம் எட்டு வருஷமாக அதை சும்மா ஃபவுண்டேஷன் போட்டவங்களுக்கு போயிட்டு அந்த இடத்த பார்த்தீங்கன்னா தெரியும், மரங்கள் தான் வளர்ந்து கிடக்கு.
இது இது மாத்திரமல்ல, இங்கே மாத்திரமல்ல, மலையகம் எங்கு பார்த்தாலும் இதே ஒரு க சூழ்நிலை தான் உருவாகி கொண்டிருக்கின்றது. இந்த நானும் சில இடங்களுக்கு போய் வந்திருக்கின்றேன். ஒரு சில இடங்களில் இதே மாதிரி இந்த வீடுகளுக்கு அமைப்பதற்கான காணிகளை கொடுத்து சும்மா க ஃபவுண்டேஷன் மட்டும் போட்டு அதில் இருக்கிற தேலைகளை அகற்றிவிட்டு காணிகள் தாரம் என்று சொல்லி ஒவ்வொரு நபர்களுக்கும் அளந்து கொடுத்து இப்படி ஒரு பிரச்சனைகள் உருவாகி இருக்கிறது. அது இது இப்படியே போ போகும் பொழுது எங்களுக்கு இந்த வீடுகளை அமைத்து ஒழுங்கான முறையில் குடியிருக்க முடியாது என்ற ஒரு சூழ்நிலை தற்பொழுது காணப்படுகின்றது.
நாங்கள் இன்னும் லயத்தில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். லயத்துலேயும் எங்களுக்கு இப்போ இருக்க இருக்க சின்ன குடும்பம் இல்லை, எல்லாம் பெரிய குடும்பம். பிள்ளையெல்லாம் மூணு நாள் இருக்குது. அதனால் எல்லாம் வளர்ந்துக்கிட்டு வராங்க. வளர்ந்துக்கிட்டு வர நேரம் திருமணம் முடிஞ்சோன்னே எல்லாமே ஒவ்வொரு காமராவில் இருந்துக்கிட்டு வாழ்கிறதுக்கான கஷ்டம். அதனால் எங்களுக்கு இந்த வீடை கட்டி தந்து எங்களுக்கு இந்த லயங்காரங்கள்லேருந்து எங்களை நீக்கும்படி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தற்பொழுது நாட்டில் இப்பொழுது தேர்தல் பிரச்சாரங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. தேர்தல் காலமாக இருக்கின்றது. இந்த காலகட்டத்திலே எங்களுக்கு எதிர்காலத்தில் காணி வழங்கி வீடமைப்பது வீடு அமைத்து தருவதாக கூறிக்கொண்டு வருகின்றார்கள். இது பிரச்சாரங்களில் நாங்கள் கேள்விப்பட்ட ஒன்று. ஊடகங்கள் மூலமாகவும் பத்திரிகை வாயிலாகவும் நாங்கள் பார்க்கின்றபடியாக இருக்கின்றது. இந்த காலகட்டத்திலே எங்களுக்கு இந்த வீடுகளை புதுசாக காணி கொடுத்து புதுசாக காணிகளை எங்களுக்கு சரி பண்ணி அந்த வீடை அமைத்து கொள்வதை விட எங்களுக்கு தற்பொழுது கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த காணிகளில் அமைக்கப்பட்ட ஃபவுண்டேஷன் மூலமாக இந்த வீடுகளை சீர்திருத்தம் செய்து கொடுத்தால் அது எந்த ஜனாதிபதி வந்தாலும் எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. அந்த நாங்கள் கேட்கின்றது வர வருகின்ற ஜனாதிபதிக்கு நாங்கள் கௌரவமாக தெரிவிக்கின்றோம். எங்களுக்கு இந்த வீடுகளை அமைத்து நன்றாக வழங்கினால் நன்றாக இருக்கும் என்று உங்கள் மத்தியில் நாங்கள் கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.